ஓகே, ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இரண்டு விஷயத்துக்காக இந்த ப்ரெஸ் மீட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் எங்கள் வேட்பாளரை அறிமுகம் செய்ய போகிறோம். அடுத்தது வந்து தேர்தல் அறிக்கை. நாங்கள் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுறோம். அந்த இரண்டு தொகுதிகளுக்குமான ஒரு தேர்தல் அறிக்கையை மக்களுக்கு தெரிவிக்கணும்னு நினச்சி இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்க வரோம். இவங்க வந்து மிஸ்டர் ராஜசேகர், அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காப்புல. நீங்களாம் சினிமா படத்தில், சர்க்கார் படத்தில், அந்த மாதிரி படங்களில் தான் இந்த மாதிரி காட்சிகளை பார்த்துருப்பீங்க. ரொம்ப வருடமாகவே அரசியலுக்கு வரணும், நம்ம நாட்டில் இதெல்லாம் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒருவர் வந்து ஒரு நல்ல கட்சி இல்லை, எந்த கட்சியில் இணையிறது, எந்த கட்சியில் இணைஞ்சு நம்ம நம்மளுக்கு ஒரு அதிகாரம் கிடைச்சா சரியாக செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு தேடலில் இருந்திருக்காங்க. அந்த தேடலில் இது மாதிரி ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க, நேர்மையாக இருக்கணும், அரசியல்லாம் நேர்மையாக இருக்கணும்னு சொல்லி ஒருத்தவங்க கட்சியை விட்டு வெளியில் வந்திருக்காங்கங்கிற விஷயம் கேள்விப்பட்டு எனக்கு இணையதளத்தின் மூலமாக என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கி பேசி அதன் பிறகு தன்னுடைய வேலையை கூட தூக்கி போட்டுட்டு வர்றதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் மிஸ்டர் ராஜசேகர். எம்சிஏ படிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம நாட்டு மேலே பற்று இன்னுமே அதிகம்னு சொல்லலாம். இங்கே என்ன நடக்குது, இங்கே என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அனுதினம் டெய்லியுமே எல்லா விஷயத்தையுமே உற்று நோக்குவாங்க. மக்களை பற்றி, அரசியலை பற்றி, கல்வியை பற்றி, சுகாதாரத்தை பற்றி, இப்படி எல்லா துறைகளையும் பற்றி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மிக அதிகமாக உற்று நோக்குவாங்க. ஆனால் எல்லாராலையும் இங்கே வந்து அதை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெகு சிலர் தான். அதற்கு ஒரு சரியான கட்சியாக அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அமைந்ததாக சகோதரர் ராஜசேகர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அவர்கள்ட்ட வந்து ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்டுருங்க. அடுத்து தேர்தல் அறிக்கையை நம்ம படிச்சு காட்டலாம். மயிலாடுதுறை தொகுதியில் இவங்க மயிலாடுதுறையை சேர்ந்தவங்க, சொந்த ஊர் மயிலாடுதுறை தான். அதனால் மயிலாடுதுறை தொகுதியில் வேட்பாளராக, ஏன்னா நம்ம ரெண்டு தொகுதியை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று தென் சென்னை, மற்றொன்று மயிலாடுதுறை. ஏன் ரெண்டும்னா ரெண்டுமே மாதிரியாக இருக்க வேண்டும். ஒன்று வந்து மாநகரம், ஒரு மாநகரத்துக்கு ஒரு மாதிரியான ஒரு மாநகரமாக தென் சென்னையை மாற்றணும் அப்படிங்கிற எண்ணமும், அதே போல் ஒரு கிராமம், அதாவது டெல்டா பகுதிகள், நிறைய கிராமங்கள் சூழ்ந்த இடம் மயிலாடுதுறை. அப்போ அந்த மயிலாடுதுறையில் வந்து டெல்டா பகுதி விவசாயிகளோட வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையும் உயர்த்தணும். இது ரெண்டுமே நாங்கள் ரெண்டு மாடலாக பண்ணணுங்கிறதுக்காக இந்த ரெண்டு தொகுதியையும் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நாங்கள் இப்போ தான் புதிதாக கட்சி தொடங்கி எங்களோட கட்டமைப்புகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையிலையும் இந்த இந்த மோட்டிவேஷனும் இந்த ரெண்டு எடுத்துட்டு இதை நம்ம சரி செய்தோம்னாவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் முழுக்க முழுக்க மக்களுக்கு இறங்கி சேவை செய்கிறத தவிர எங்களுக்கு வேறு எந்த உள்நோக்கமும் இல்லாததுனால இந்த மக்கள் நிச்சயமாக எங்களை ஏற்றுக்கொள்வார்கள். பழைய அரசியலை ஒதுக்கிட்டு புதுமையான அரசியல் வேணும்னு விரும்பக்கூடியவர்களுக்காக நாங்கள் வந்து இந்த ரெண்டு தொகுதியை சூஸ் பண்ணியிருக்கோம்.
மேம், இந்த ரெண்டு தொகுதி மட்டும் தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? மற்ற தொகுதியெல்லாம் ஏன் நீங்க தேர்ந்தெடுக்கல? அதுக்கான
இல்லை, மற்ற தொகுதிகளை தேர்ந்தெடு அதான் இந்த ரெண்டுமே வந்து ஒரு மாநகரமும் இருக்குது, ஒரு காவேரி டெல்டா பகுதி உங்களுக்கு தெரியும். மயிலாடுதுறைங்கிறது இன்றைக்கி எல்லா நெடுவாசலில் தான் திட்டங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. கதிராமங்கலம் நெடுவாசல் பகுதிகளில் தான் எல்லா திட்டங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அதனால் எங்களுக்கு அதுவும் இதுவும் ரெண்டும் இருக்கணும். விவசாயிகளோட வாழ்வாதாரமும் மேம்படணும், அதே போல் மாநகரத்தில் உள்ள மக்களோட பிரச்சனைகளையும் தீர்க்கணும். இது ரெண்டுமே முக்கியம். அப்போ ரெண்டுக்கான வழிமுறைகளை நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்துட்டோம்னா அடுத்த முறை நாங்கள் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது மக்கள் மத்தியில் மிக சுல சுலபமாகவே நாங்கள் போய் நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கோம், இந்த மாதிரி திட்டங்கள் நாங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்தோம், அதை நாங்கள் இவ்வளவு நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் அதாவது இன்றைக்கி வேலை பார்க்குறாங்க பாருங்கள், தேர்தல்னு ஒன்று வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்கல்ல, கா பணம் கொடுக்குறதும் அவ்வளோ பேரை என்னென்னலாம் வேலை நடக்குது, இந்த வேலையெல்லாம் இல்லாத ஒரு அரசியல் வேணும்னா அந்த திட்டங்களை நிறைவேற்றிருக்கோங்கிறத சொல்லிட்டு நாங்கள் ஓட்டே கேட்கலன்னா கூட எங்களை தேடி வந்து மக்கள் ஓட்டு போட வைக்கணும். அந்த அரசியலை எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு தொகுதியை சூஸ் பண்ணியிருக்கோம்.
தென் சென்னையில யார் வேட்பாளர்? தென்
தென் சென்னையில் ராஜேஸ்வரி பிரியாவாகிய நான் தான்.
மயிலா மயிலாடுதுறையில் ராஜசேகர் ஆகிய நான்.
நீங்க தென் சென்னை எடுத்துப்போம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி தென் சென்னையில அதிமுக தரப்புல இருந்தும் திமுக தரப்புல இருந்தும் பெரிய ரெண்டு பேர் வந்து போட்டியிடுறாங்க. இப்ப மக்கள் மத்தியில வந்து அவங்களுக்கு செல்வாக்கு இல்லாததுனால நீங்க போய் போட்டியிடுற மாதிரி எடுத்துக்கலாமா? இல்ல அவங்க மத்தியில செல்வாக்கு இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தேர்தலில் போட்டியிடுறதோ கட்சி தொடங்குறதோ அவங்க மற்றவர்களை விட நமக்கு அவங்க பெரிய ஆட்களா சிறிய ஆட்களா அப்படின்லாம் நம்ம பார்க்க முடியாதுங்க. அவங்க
இல்ல, நீங்க பெரிய தலைவரோட மோத மோதுறீங்க. நீங்க உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க? நீங்க அதை எப்படி சொல்றீங்க?
அதை தான் சொல்ல வரேன். பெரிய தலைவர்கள் அப்படிங்கிறத உருவாக்குனவங்க யாரு? மக்கள் தானே. அப்போ நம்மளை வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். இதில் வந்து ரெண்டு கட்சிகள் வந்து பழமையான கட்சிகள், அவ்வளோதான். இது ரெண்டுலேயுமே தலைவர்கள் இல்லை. இன்றைக்கி அவங்க எடுத்திருக்க முடிவுகள் எதற்காக எடுக்கப்பட்ட கூட்டணி முடிவுகள்னு மக்களுக்கு தெரியும். அதே போல் தென் சென்னை பகுதியில் ஏற்கனவே எம்பியாக இருந்தவர் எத்தனை தேர்தல் அறிக்கையில் கொடுத்த விஷயத்தை நிறைவேற்றியிருக்கிறார், அதை சொல்ல சொல்லுங்கள். இன்னைக்கு வரைக்கும் தொகுதி யாருக்குமே பார்த்ததே இல்லைங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள பெரிய அப்படிலாம் நம்ம நினைக்க முடியாது. அவங்க வந்து ஒரு எம்பி, அவங்க ஒரு பெரிய கட்சியோட அமைச்சருடைய வாரிசு. ரெண்டு இப்படி நீங்கள் கேள்வி கேட்டுக்கலாம். இரண்டு அமைச்சர்களின் வாரிசு இருக்கும்போது நீங்கள் போய் போட்டிடுறீங்களேன்னு வேணா கேட்கலாம். நம்ம ஒரு சாதாரண பெண்ணாக உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருத்தராக நான் போட்டியிட போகிறேன், அவ்வளவுதான்.
உங்க தேர்தல் அறிக்கையில எந்த மாதிரி விஷயங்கள் முன்னுதாரணமா வைக்கிறீங்க மக்கள் கிட்ட?
புரியல.
உங்க தேர்தல் அறிக்கையில எந்த மாதிரி விஷயங்கள் முன்னுதாரணமா முக்கியத்துவமா இருந்ததா இருக்கும்?
அதாவது முக்கியமான விஷயம் வந்து எளிய அரசியலுங்க. மக்களுக்கு முத சுதந்திரம் வேண்டும். மக்கள் தங்களோட பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கும் எல்லா விஷயத்துக்குமே சுதந்திரம் கொஞ்சம் குறைக்கப்படுகிறதா நான் க கருதுறேன். அதன் அடிப்படையில் எங்களோட விஷயம் எல்லாமே பிரித்து பிரித்து, அதாவது பார்த்திங்கன்னா மக்களோட பிரச்சனைகளை வந்து நாங்கள் வரிசையாக பிரிச்சிருக்கோம். எப்படின்னா வெளிப்படைத்தன்மை, இதுதான் எங்களோட முக்கியமான குறிக்கோள். எங்கள் தொகுதி மேம்பாட்டிற்குன்னு ஒதுக்கப்படுகிற நிதியை வருடா வருடம் எவ்வளவு நிதி இருக்குன்னு மக்கள் மத்தியில் நாங்கள் வெளிப்படையாகவே காட்டுறதுக்கு தயாராக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தொகுதிக்கு உட்பட்ட எந்த இடத்துலையாச்சும் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகள் நடந்துச்சுன்னா அதை மிக குறுகிய காலத்துக்குள்ளேயே அதை தீர்க்கிறதுக்கான வழிமுறைகள் செய்வோம். இது வந்து வெளிப்படைத்தன்மை. அடுத்து மிக முக்கியமான பிரச்சனை மாநகரத்தில் தண்ணீர் பிரச்சனை. இந்த தண்ணீர் பிரச்சனைக்கு இந்த தண்ணீர் பிரச்சனைக்கு வந்து ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குடிநீர் தென் சென்னை பகுதியில் உள்ளவங்களுக்கு இருபது லிட்டர் குடிநீர் வந்து இலவசமாக வழங்குறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம். அதற்கான திட்டங்கள் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ வந்து அடிப்படையான பிரச்சனைகளேங்க இந்த இப்போ பெரிய கட்சிகள்னு சொல்லக்கூடிய கட்சிகள் அடிப்படையான விஷயத்தை சரி செய்வதற்கு முன்வரவில்லை. ஏன்னா இங்கே வாழ்கிறதுக்கு என்ன மாதிரியான சூழல்களில் மக்கள் இருக்காங்க, குண்டு குழியான ரோடு இருக்குது, சாலைகளோட அளவு எப்படி இருக்குது, சாலைகள் ஓரத்தில் கழிப்பறைகள் இருக்கா, எத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கழிப்பறை வசதி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் நிலையம் மாதிரி ஒரு பஸ் ஸ்டாப்பில் கூட்டமாக நிற்கிறாங்க, அங்கே கழிப்பறை வசதி கிடையாது. இல்லை பார்க்குறதுக்கே ரொம்ப நியூசன்ஸாக இருக்குது. இந்த இது போன்ற விஷயத்தை அடிப்படையான ஒரு மாநகரம்னா எப்படி இருக்கணும்? அவங்க மாநகரத்தை அப்படி மாத்திரம் இப்படி மாத்திரன்னு சொல்லிட்டு தேர்தல் சமயத்தில் தான் கேமராக்கள் அங்கங்கே பொருத்திட்டு இருக்காங்க. இது போன்ற அடிப்படை விஷயத்தை எல்லாத்தையும் மையமாக வச்சு தான் எங்களோட தேர்தல் அறிக்கையை தயார் செய்திருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் பண்ணுறோம். அதன் பிறகு நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். இதில் முக்கியமான விஷயம், லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து மேலே மட்டும் இருக்கிற மாதிரியும் ஒரு கண்மூ கண்மூ அதாவது க எப்படி சொல்கிறது இருக்குது ஆனால் இல்லைங்கிற மாதிரியும் தான் லோக் ஆயுக்தா அமைப்பு இருக்குது. அனைத்து வார்டுகளிலும் கீழே உள்ள துறைகள் வரைக்கும் லோக் ஆயுக்தா செயல்படணுங்கிறது எங்களோட மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. அதே மாதிரி கல்வியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசாங்க பள்ளிகளில் கழிப்பறை வசதி இல்லை. நீங்கள் படிப்பு வந்து குறைவாக இருக்குது, தரமான கல்வி இல்லை, சம் அதாவது சமச்சீர் கல்வி என்பது வந்து போதுமானதாகவும் இல்லை. அதே சமயம் ஒரு கழிப்பறை வசதி கூட சரியான முறையில் இல்லாமல் நம்ம ஊரில் அரசாங்க பள்ளிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் இது எல்லாமே வந்து நாங்கள் உள்ளே இறங்கி மக்களோடு மக்களாக மக்களோட வார்த்தைகளை வச்சு நாங்கள் தயார் செய்திருக்கோம். விவசாயத்தை எப்படி அதிகப்படுத்த, விவசாயிகளுக்கு எப்படிலாம் நன்மைகள் செய்ய முடியும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக வரையறையோட வச்சுருக்கோம். இது எங்கள் தேர்தல் அறிக்கையில் மிக முக்கியமானதாக பெண்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் ஐடி நிறுவனங்கள் நிறைய பெண்கள் அதிகமாக வேலை பார்க்குறாங்க. அங்கே இரவு நேரங்களில் வரும்போது அவங்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பை வழங்குறதுக்கான முழு நடவடிக்கைகளும் நாங்கள் எடுப்போம். அப்புறம் தென் சென்னையில் டி நகர் பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பகுதியில் மிக நெரு நெரிசல், அதில் வந்து எப்படி தான் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம்னே தெரியல. அந்த மாதிரி ஏரியாவில் ஷாப்பிங் பண்ணுறாங்க மக்கள், அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ இந்த டவுன் அந்த வடிவமே மாற்றணும். அந்த வடிவத்தை மாற்றுறதுக்கான விஷயம்லாம் நாங்கள் இந்த தேர்தல் அறிக்கையில் வச்சுருக்கோம்.
பொறுத்ததா இல்ல சுயேட்சையா போட்டியிட போறீங்களா?
வரக்கூடிய தேர்தல்னா நாடாளுமன்ற தேர்தல் இல்லைங்க. இதில் கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஏன்னா இப்போ நம்ம க இப்போ தான் நாங்கள் கட்சி தொடங்கி இருக்கிறோம். கூட்டணி அப்படிங்கிறது இந்த தேர்தலுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி சட்டமன்ற தேர்தலுக்கு நம்மளுக்கு கொள்கையோட பொருந்துகிற மாதிரி உள்ள கட்சிகளோட வேணால் இருக்கலாம். இப்போ வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, எங் நாங்கள் பரிசோதிக்கணும்ல, கூட்டணி வைக்கிறதா இருந்தாலும் பிற கட்சிகளை பற்றி எல்லாமே விசாரிச்சு. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் எத்தனை எத்தனையோ லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அங்கே அவங்களுக்கு தொடர்பு இருக்குது, இவங்களுக்கு தொடர்பு இருக்குது, அவங்களுக்கு தொடர்பு இருக்குது, இப்படிலாம் சொல்லும் போது மொத்தமாகவே இந்த அரசியல் கட்சிகள் எல்லாவற்றையுமே ரொம்ப சிபிஐ விசாரணை பண்ணி கொடுத்தாங்க பிறகுதான் நம்ம முடிவெடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பத்திரிகையாளர்களை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதன் அடிப்படையில் நாங்கள் சுத்தமான ஒரு எண்ணத்தோட ஒரு நல்ல நேர்மையான ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து எந்த விதமும் இப்போ எடுத்த உடனே நம்ம முடிவெடுக்க முடியாதுங்கிறதுனால எந்த முடிவும் எடுக்கல.
இப்போ பொள்ளாச்சி விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? இந்த விஷயத்துல ஒன்று கேஸ் சிபிஐக்கு போயிருக்கு, இன்னும் அது தீர்வே இல்லாம இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதுதாங்க இதில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம். பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும்னா தண்டனைகள் கடுமையானதாகவும் தீர்ப்பு வந்து குறுகிய காலத்துக்குள்ளே வரணும். தீர்ப்பு குறுகிய காலத்துக்குள்ளே வந்தாதாங்க குற்றவாளிகள் வந்து த அந்த குற்றத்தை திரும்ப செய்யாமல் இருக்க யோசிப்பாங்க. இன்றைக்கி இந்த பொள்ளாச்சி இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதோட முடிவை வச்சு தான் மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அரசியல் பலமும் அதிகார பலமும் இருந்துச்சுன்னா மக்கள் வந்து அதாவது குற்றங்கள் வந்து எப்படி அதிகமாகுது, இந்த பெரிய கட்சிகள் இந்த கட்சிகளை தவிர வேற கட்சிகளே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க மக்களுக்காக தான் இயற்கையே காமிச்சு கொடுத்த ஒரு விஷயம்தான் இந்த பொள்ளாச்சி விஷயம். இந்த பொள்ளாச்சி இஷ்யூ வந்து இது மாதிரி கொடுமை எந்த நாட்டிலையுமே நடந்திருக்குமான்னு தெரியல. இன்னும் பாருங்க, அடுத்தடுத்து நிறைய இதே போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நாகப்பட்டினத்தில் அந்த கால் டாக்ஸி டிரைவர் ஒருத்தர் போய் ஒளிஞ்சிருந்தாருன்னு சொல்லி இது மாதிரி பல சம்பவங்கள் வெளியில வந்துக்கிட்டே தான் இருக்கு. இதோட முடிவு எப்படின்னு சட்டப்படி சிபிசிஐடி விசாரணையோட முடிவு மக்களுக்கு தெரிய வரணும். ஏன்னா ஏற்கனவே நிர்மலா தேவி அவர்களோட விசாரணை பண்ண எந்த விஷயமும் யாருக்குமே தெரிய வரல. அப்ப இந்த விஷயங்கள்லாம் மக்களுக்கு தெரியாம இருந்துச்சுன்னா இது என்ன மக்களாட்சி? இங்க எப்படி நீங்க மக்களாட்சின்னு சொல்ல முடியும்? மக்களால எந்த விஷயத்தையுமே தெரிஞ்சுக்க முடியாத எட்டாத உயரத்துல வச்சிருக்க மாதிரி அப்படியே மூடி மூடி மறைக்கிறாங்கன்னா அப்ப குற்றவாளிகள் யார்? குற்றம் செய்யறவங்க யாரோட பின்னணியில செய்யறாங்க? இதெல்லாம் மக்களுக்கு தான் உணர ஆரம்பிக்கணும். நாங்க தயாரா இருக்கோம் எல்லாவற்றையும் மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கும். இதை புரிஞ்சுக்கிங்க, இந்த அரசியல் வேண்டாம், இதை தூக்கி போடுங்க, புதுமையான அரசியலை பண்ணி வெளிநாடுகள்ல எல்லாம் எவ்வளவு கொரப்ஷன் கம்மியா இருக்க என்னென்ன பண்றாங்க, ஊழலை ஒழிக்க என்னென்ன பண்றாங்க, சுத்தமா இருக்க, சுகாதாரமா இருக்க, வேலை கிடைக்க, பெண்கள் பாதுகாப்பாக இருக்க, இது எல்லாத்துக்கும் என்னென்னலாம் பண்ண முடியும், இளைஞர்களுக்கு எப்படி வழிகாட்டியா இருக்க முடியும், இது மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா என்னென்ன விஷயம்லாம் வேணுமோ அது ஒட்டுமொத்தத்தையும் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி செஞ்சு காட்டும்.
உங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எதை மையப்படுத்தி அமையும்?
தேர்தல் பிரச்சாரமா?
நான் பெரிய கட்சிகள்லாம் பெரிய கட்சிகள்லாம் பணம் உள்ளிட்ட நிறைய விஷயம் திட்டமிடுறாங்கன்னாங்க.
தேர்தல் பிரச்சாரம் முக்
நீங்க எதை வச்சு மக்கள்கிட்ட ரீச் ஆகுது?
புரியல.
பெரிய கட்சிகள்லாம் பண செலவு பண்றது உள்ளிட்ட பல விஷயங்களை திட்டமிட்டு.
அப்படின்றீங்க. நீங்க எந்த மாதிரியான யுக்திகளை கையாள போறீங்க?
நீங்க உங்க
இல்லைங்க, அதாவது இது வரைக்கும் அரசியல்ங்கிறது பணம் தான் அப்படிங்கிற மாதிரியான நிலைமை தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே நினைக்கிறாங்க. எத்தனை கோடி செலவாகும் இந்த தொகுதியை வந்து எம்பியா நிற்கணும்னா எத்தனை கோடி, எழுபது கோடி அறுபது கோடின்னு இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் படித்த மக்கள் இருக்கிறதுனால, படித்த பண்பான மக்கள்லாம் இருக்கிறதுனால அந்த கோடி எல்லாமே குப்பைக்கு போயிடும். எல்லாம் பணம் அப்படிங்கிறது இனிவரும் காலங்களில் அவ்வளவா பேசாது அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. ஏன்னா இதற்கு மேலேயும் பொறுத்திருக்க முடியாதுங்க. பொறுத்ததெல்லாம் போதும், எவ்வளவுதான் பொறுமையாக இருக்க முடியும்? நீங்கள் பய பயந்தா இல்லது அல்லது அவங்க அந்த தேர்தலில் உடனே பிரியாணி கிடைக்கும், அவங்களுக்கு மது வாங்கி கொடுப்பாங்க, நம்ம நம்ம கேட்குறப்பெல்லாம் பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிற காரணத்துக்காகவே இந்த ஏழ்மையான மக்களை பயன்படுத்தி அங்கே உள்ள வாக்குகளை வாங்கி நம்மளோட வரி பணத்தை கொள்ளடிக்கிற அரசியலை ஒழிக்கணுங்க. இது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய விதமாக எங்களோட பிரச்சாரம் அமையும். நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களுக்கு எது நன்மையோ அதை அதிகமாக சொல்வோம், எது நடந்ததில் குறைகளோ அதையும் எடுத்து சொல்வோம். தனிப்பட்ட முறையில் யாரையும் தாக்குதல் செய்ய விரும்ப மாட்டோம்.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தேர்தல் அறிக்கையில பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இந்த ஏழு பேர் விடுதலை குறித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடுத்துருக்காங்க. உங்க தேர்தல் அறிக்கையில அது மாதிரி கொ- கொடுத்து குறிப்பிடுவீங்களா?
இல்லை, அது மாதிரிலாம் இல்லைங்க. அதான் எல்லாரும் குறிப்பிட்டிருக்காங்கல்ல, எல்லாரும் குறிப்பிட்டிருக்காங்க. எங்களுக்கும் ஏழு பேர் விடுதலையில் எங்களுக்கும் வந்து மிகப்பெரிய அந்த தீர்வு கிடைக்குமா என்பது வந்து இது இருபத்தைந்து ஆண்டு காலமாக உள்ள பிரச்சனை.
அதுக்கு தீர்வுன்றது கிடைக்குமா? அது அந்த விஷயத்துக்கு?
இந்த பிரச்சனைக்கு தேர்தல் சமயத்தில் தான் ஒரு தீர்ப்பு கிடைக்கணும், அதன் மூலமாக வாக்கு வாங்கணும்னு நினைக்கிறது கூட மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு யுக்தி தான்.
ஏன்னா ஏனென்றால் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மாநில அரசு கிட்ட கொடுத்துருக்காங்க, மாநில அரசு ஆளுநர் கிட்ட கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த விஷயங்கள் பாத்தீங்கன்னா இப்போ மா ஆ- ஆளுநரும் பாத்தீங்கன்னா அந்த விஷயத்துல கை நழுவுற சூழ்நிலை தான் இருக்கு. இப்போ பல ஆண்டுகளா உள்ள இருக்கவங்களுக்கு தீர்வு இல்லாமல் இருக்கு.
ம்
பட் ஆனால் கோரிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த போலியான வாக்குறுதிகளை மக்கள் கிட்ட கொண்டு செல்றது.
ஆமாம், இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. போன ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலோட தேர்தல் அறிக்கையில் பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் எடுத்து பாருங்க, எத்தனை தேர்தல் அறிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு, எத்தனை விஷயத்தை அவங்க நிறைவேற்றியிருக்காங்கன்னு பார்த்துட்டு தான் நீங்கள் அவங்கள தேர்தல் அறிக்கையை படிக்க விட்டுருக்கணும். அவங்க அறிவிச்சதுல ஒரு ஒன்று வேணாம், ஒரு பத்து சதவீதம் கூட செய்யலை. ஆனால் அந்த தேர்தல் அறிக்கையில் எல்லாமே மேஜிக்கல், மாயமான வார்த்தைகள். ஒரு கோடி பேருக்கு வேலை வழங்கிடுவோம், ஏழு பேர் விடுதலைக்காக பாடுபடுவோம், இன்னும் என்னென்னமோ சொல்றாங்க. எல்லாமே மக்களை ஏமாற்றக்கூடிய பல இலவசங்களை அறிவிக்கிறாங்க, பல்வேறு விதமான இலவசங்களை அட்ராக்டிவாக அறிவிக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறோம், நாங்கள் வந்து எங்கள் எம்பி நிதியில் இணைப்பு பேருந்து இலவ இலவசமாக விடுவோம், மாநகரங்களில் இணைப்பு பேருந்து இலவசமாக தரப்படும்னு சொல்கிறோம். ஏன்னா ஷட்டில் சர்வீஸ்னு வெளிநாடுகளில் ஒரு சர்வீஸ் சிஸ்டம் இருக்குது, அதை நாங்கள் ஏற்படுத்துவோம். நாங்கள் சொல்கிற விஷயம் வந்து மக்களுக்கு உண்மையாகவே பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நடத்தையும் காட்ட முடியும். எங்களால் எந்த அளவுக்கு அதை முழுமையாக நடத்த முடியுமோ நடத்தக்கூடிய திட்டங்களை மட்டும்தான் நாங்கள் வச்சுருக்கோம். அவங்கள மாதிரி வாயில மட்டும் பேசிட்டு எந்த விஷயமும் செயலில் இல்லாமல் இருக்கக்கூடிய அரசியல் வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
மது விலக்கை வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா குறைப்போம்னு சொல்லிட்டு எல்லா ஆட்சியாளர்களும் சொல்றாங்க. இப்போ ttv தினகரன் தரப்புல பாத்தீங்கன்னா அறுபதாவது தேர்தல் குறிப்பு புதுசா மதுபான ஆலைகளை இது பண்றதுல வந்து தடை பர்மிஷன் கொடுக்க மாட்டோம். ஸோ ப மற்ற மதுபானங்களை படிப்படியாக கம்மி பண்ணுன்றாங்க. இது சாத்தியமா?
இல்லை, நான் வந்து மற்றவங்க சொன்னதை பற்றி சொல்ல விரும்பலை. முதல்ல என்ன பண்ணணும்னாங்க, இன்னைக்கு அறுபது சதவீதத்துக்கு மேலே மது குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு அறுபது சதவீதத்துக்கு மேலே மது குடிக்கிறாங்க. அப்போ அந்த அறுபது சதவீத பேர் மது குடிக்கிறத குறைக்கிறதுக்கான வழிகள் என்ன பண்ணியிருக்காங்க? முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் எத்தனை போதை மறுவாழ்வு மையங்களை சென்னையில் நிறுவியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அரசாங்கம் சார்பாக எத்தனை போதை மறுவாழ்வு மையங்கள் உள்ளன? சென்னையில் மட்டும் எடுத்துக்கோமே, ஒன்றே ஒன்று தான் இருக்கு. எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு மதுக்கடைக்கு பக்கத்துலையும் போதை மறுவாழ்வு மையத்தை திறக்கணும். முத அவங்கள அதுலேருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கான வழிகளை தான் நீங்க பண்ணணும். அதுலேருந்து மீட்டு கொண்டு வந்த பிறகுதான் மதுவை குறைக்கிறதுக்கான வழிகள் எல்லாமே நடத்த முடியும், சாத்தியமாகும், கள்ளச்சாராயமும் ஒழிக்க முடியும். அதனால அவங்கெல்லாம் நிறுவனங்கள் வைத்திருப்பவங்க, அந்த அதையே அவங்க அரசாங்கமே எடுத்து நடத்துறவங்க, அவங்க சொல்றதையெல்லாம் நீங்க வந்து அறிக்கையாகவோ ஒரு உண்மையாகவோ எடுத்துக்க வேணாம். நாங்கள் வந்து பொதுமக்கள்ல ஒருத்தர், மக்கள்ல ஒருத்தர், சாமானியரோட குரல் நான். சாமானியர் என்ன சொல்றாங்களோ அதை தான் சொல்றேன். ஏன்னா எந்த செயலாக இருந்தாலும் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது. மக்களோட அனுமதியோட மக்கள் விருப்பப்பட்டு இங்க வாழக்கூடிய தகுதியை ஏற்படுத்தி தர வேண்டியதுதான் ஒரு அரசியல்வாதியோட கடமை. இன்னைக்கு இருக்கக்கூடிய மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற மக்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு நம்ம குரல் கொடுக்குறோம். இது மாதிரி இங்க நிறைய விஷயங்கள் நடக்குது. எல்லாமே எதுக்கு? மக்களுக்கு எதிராக தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அரசியல் வெரி சிம்பிளுங்க. நம்ம இருக்கோம், நமக்கு எதிராக ஒரு செயல் நடக்கிறத அரசாங்கம் வந்து அது கூட ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கிறது தான் நம்ம ஆதங்கம். அந்த ஆதங்கம் மட்டும் இல்லைன்னா இப்ப நாங்கெல்லாம் அரசியலுக்கு வரணும்னு அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. மக்கள் நிம்மதியா இருக்காங்கன்னா அரசியலுக்கு வரணும்னு அவசியமே இல்லை. மக்கள் வேதனைப்படும் போது மக்கள் ஒரு ஒரு இடத்துலையும் லஞ்சம், ஊழல், பல கொடுமைகள், பாலியல் வன்மங்கள், இது போன்ற செயல்கள், இது எல்லாத்துலேயும் அரசியல்வாதிகளுக்கும் ஈடுபாடு இருக்கு. இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சாமானியர்கள் அரசியலுக்கு வர வேண்டிய காலத்தின் கட்டாயம். இல்லாட்டினா நான் இங்க வந்து உட்காந்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்குன்னு இருக்க முடியும். ஆனா இந்த நிலைமை நீடிச்சதுன்னா நாடே குட்டி சவரா போயிடும். இன்னைக்கு ராஜசேகரன் அவர்கள் மாதிரி எல்லா வெளிநாட்டு வாழ் இளைஞர்களும் பெண்களும் தமிழ்நாட்டிற்கு வந்து நம்ம நாட்டுக்காக உழைக்கிறதுக்காக வரணும். இங்க வந்து இங்க இருக்க பிரச்சனைகளுக்கெல்லாம் அவங்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்கு முதல் ஆளாக இவங்க வந்திருக்காங்க.
மேடம், நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்து கட்சி தொடங்கியிருக்கீங்க. இந்த எண்ணம் வந்து கட்சி தொடங்கணுன்றதுனாலதான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்தாங்க.
புரியல, பாட்டாளி மக்கள் கட்சியில
பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்து ஒரு கட்சி தொடங்கியிருக்கீங்க.
சரி,
இந்த எண்ணம் உங்களுக்கு முதல்லயே இருந்ததுனால பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளி அதுக்கு அதனாலதான் வந்து வெளியே வந்தேன் காரணமா நான்
ஓ, அதனால் வெளில வந்தீங்களா? இல்லை வெளில இப்படி இப்படி கே அப்படியெல்லாம் இல்லைங்க.
தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக பாமக இருந்து வெளில வந்தீங்களா?
ஆக்சுவலாக நான் கட்சி எந்த கட்சியோடையும் சேராமல் ஒரு கட்சியிலேருந்து வந்து இருந்தோம்னு வச்சுங்களேன், டெய்லியும் ஒரு நூறுலேருந்து இரநூறு ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு, வேறு கட்சிகளுக்கு அழைப்பு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் நான் வந்து நாட்டை அதிகம் நேசிக்கிறதுனால பொது சிந்தனைகளை என்னால் தடுக்கவும் முடியல, பொது சிந்தனைகளை தடுக்க முடியல. என்னோட சுதந்திரம் எனக்கு வேணும். நான் எந்த கட்சியிலையும் போய் சேர்ந்து என்னோட சுதந்திரத்தை இழக்க விரும்பலை. அப் அதெல்லாம் யோசிக்கும் போது அப்போ அதற்கு ஒரே ஒரு வழியாக நான் கட்சி தொடங்குறது தான் முடிவுக்கு வந்தேன். அதன் அடிப்படையில் தான் கட்சி தொடங்கியிருக்கேன்.
மத்த மத்த கட்சியோட நிலைப்பாடெல்லாம் தவறா இருக்கு, என்னோட நிலைப்பாடு சரியா இருக்கிறதுனால நான் சுதந்திரமா செயல்படுறேன் நீங்க
நிலைப்பாடு சரியா இருக்கா தவறா இருக்கா அப்படிங்கிறது வந்து மக்கள் சொல்றாங்கங்க. உங்கள்கிட்ட நான்
இல்ல, நான் ஒரு கட்சியில போனா என்னால சுயமா சிந்திக்க முடியல நீங்க சொல்றீங்க. அந்த கட்சியோட சிந்தனை வந்து சரியா இருந்தா நீங்க சிந்திக்கலாமே. தவறா இருக்கிறன்ற பட்சத்துல தான் வந்து நான் சுதந்திரமா சிந்திக்க போறேன், நான் வெளியே வர்றேன் சொல்றேன்.
சரிங்க, நீங்கள் நீங்களே ஒரே ஒரு கட்சியை சொல்லி இந்த கட்சி வந்து எல்லா விதத்திலையும் பொருந்தும், நேர்மையாக மக்களுக்காக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இவங்க கட்சி தொடங்கினாங்க, மக்களோட பணத்தை வாங்கி தான் இவங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, வேற எந்த விஷயத்துக்காகவும் பேரம் பேசவில்லை, எந்த எந்த விதமான ரெக்கார்டும் இல்லைன்னு ஒரு கட்சியை சொல்லுங்க, நான் வேணா சேர்றேன்.
இப்ப இருக்கிற எல்லா கட்சியும் வந்து தவறா செயல்படுறாங்க நீங்க சொல்றீங்க.
தவறாக செயல்படுறாங்கன்னு சொல்லலைங்க. என்னுடைய மனசுக்கு நான் அலசி ஆராய்ச்சி பண்ணதில் நமக்கு ஒன்று இது வரைக்கும் சரியா இருக்குன்னா ஏதாவது ஒரு பிழை வந்துடுது, இதில் இது சரியா இருக்குன்னா இன்னொரு விஷயம் தவறாக இருக்குது. இப்படி ஒட்டு மொத்தமாக நம்ம சரியான ஒரு இதை தேர்வு செய்யறதுக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவோமே. இப்போ எங்களுக்கு மக்கள் அளிக்கக்கூடிய வாக்கோட சதவீதம் தான் நேர்மையான மக்களின் சதவீதம். இப்போ இந்த இரண்டு தொகுதியிலையும் போட்டிடுறோம். நீங்களே கேட்டீங்க, அரசியல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பணம் சார்ந்த விஷயமாக தமிழ்நாட்டில் மாறிட்டு. சரி, இப்போ நாங்கள் கட்சி தொடங்கியிருக்கோம், எங்களுக்கு பின்னாடி எந்த விதமான ரெக்கார்டோ எந்த விதமான பிழைகளும் இல்லாமல் நாங்கள் நேர்மையான அரசியலை எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். இந்த அரசியலை நடத்திக்கிட்டு போகும்போது நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கான பதில்கள் எதிர்காலத்தில் வரும். எதிர்காலத்தில் நான் உங்களுக்கு தெளிவாக ஆன்சர் சொல்கிறேன்.
இப்போ வந்து
உங்க கட்சியில இப்ப எவ்வளவு பேர் இருக்காங்க? இது வரைக்கும் எவ்வளவு உறுப்பினர்கள் உங்க கட்சியில?
உறுப்பினர்கள் வந்து ஃபோன் கால்ஸ்லாம் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் தேர்தல் வேலையில் இருக்கிறதுனால அதை ஆர்கனைஸ் பண்ண முடியல. எல்லாத்தையும் தேர்தல் முடிஞ்ச பிறகு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எல்லா மாவட்டங்களுக்கும் போய் உறுப்பினர்கள் படிவம்லாம் வழங்கி அதை அதை சார்பான வேலைகளை தொடங்குவோம்.
கட்சிகளுக்கு எந்தவித ஆதரவும் கொடுக்க மாட்டோம், கூட்டணியில சேர மாட்டோம்னு சொல்லியிருக்கீங்க.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
தேர்தல்
கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம், கூட்டணி போக மாட்டோம் நான் சொல்லவே இல்லை. முதல் பேட்டியை நான் இங்கே தான் கொடுத்தேன். முற்றிலும் எதிரான, இதுவரைக்கும் இப்படி இருந்துட்டு திடீர்னு அப்படி மாற முடியாது, அப்படி இருந்துட்டு இப்படி திடீர்னு மாற முடியாது, கொஞ்சம் நாச்சும் லாஜிக் வேணும். ஒரு கட்சிக்கு கூட்டணிக்கு போகிறதுக்கோ அல்லது அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கோ மொத்த கொள்கைகளும் ஒன்றா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா கொள்கைகள் வேறு, கூட்டணி வேறும்பாங்க, அதை வேணா ஏற்றுக்கலாம். அதுக்குன்னு ஒரு சின்ன விஷயம் கூட இல்லாமல் எந்த விதமான மூணு மாதம் மூணு மாதம் இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அவங்கள வந்து பண்ணின குற்றம் எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு அதையே பேசிக்கிட்டு இருந்துட்டுருவோம். திடீர்னு மாறணும்னா எப்படி முடியும்? ஒரு ஒரு லாஜிக் வேணும்ல. அதுதான் கூட்டணி அரசியல்லங்க எல்லாமே வேணும் தான், ஆனால் அதற்கும் ஒரு அளவுகோல் இருக்கணும்ல, அந்த அளவு தான்.
சரி, இப்ப தேர்தல் பிரச்சாரத்தை எப்ப
நாங்கள் இப்போ வந்து அவசரமாக தே நாங்கள் கட்சிலாம் திறந்த பிறகு சின்னம் வந்து இன்னும் கிடைக்கப்பெறலை. சுயேட்சை சின்னம் தான் கிடைக்கும்னு நினைக்கிறோம். அந்த சின்னம் கிடை கிடைத்த பிறகு தொடங்கிட வேண்டியதுதான்.
இதுக்கு எல்லா கட்சியிலுமே ஏதாச்சும் ஒரு ஒரு பிழை, ஒண்ணு சரியா இருந்தா ஒண்ணு சரியா இருக்கும்னு சொல்றீங்க. ஒருவேளை கூட்டணி போறேன்னா எந்த மாதிரி விஷயம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க போறீங்க?
சரியான கேள்விதான். இல்லை வந்து இதில் இது வரைக்கும் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் ரெண்டு தாங்கண்ணே. மாற்றி மாற்றி பெரும்பான்மையாக வந்திருக்க கட்சிகள் இரண்டு தானே. இதை தவிர மற்ற கட்சிகள் மக்களுக்காக போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் அவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு ஒரு எண்பது சதவீதம் பார்த்து நாங்கள் அவங்களோட கூட்டணி வச்சுக்கலாம். ஏன்னா வெற்றி பெற்ற கட்சிகள் வந்து ஏற்கனவே மக்களுக்கான பணிகளில் ஈடுபட்டுட்டாங்க, அதிகாரத்தை கையில் எடுத்துட்டாங்க. அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். அப்போ அதிகாரத்திற்கு வராத பயன்படுத்தாத கட்சிகள் மக்களுக்காகவும் மண்ணிற்காகவும் பாடுபடக்கூடிய கட்சிகளாக இருந்துச்சுன்னா கூட்டணிக்கு நாங்கள் போவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.